நீங்க இந்த பீகாரை பார்த்து பார்த்து சொல்றீங்க. இன்னைக்கு பீகார்ல ட்ரோன் தீதின்னு சொல்லி அங்க இருக்க பெண்கள்லாம் விவசாயம் வந்து ட்ரோனை வச்சு பண்றாங்க. இங்க விவசாயிகளுக்கு மூட்டைகள் அடுக்க ஒரு தார்பாய் கொடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. தெளிவுபட இந்த டிபிஆர்ல என்ன போட்டிருக்கு, இந்த டேட்டாலாம் இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன்டு தான் போட்டிருக்கு. ரிட்டர்ன்டுக்கும் ரிஜெக்டடுக்கும் இவங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா? அப்ப என்னன்னா இங்க தமிழ்நாட்டுல ஒரு செங்கல் இல்லாம எல்லாத்தையும் உருவி எடுத்து எல்லாத்தையும் நாங்க ஆட்டையை போட்டுட்டு போயிருவோன்றதை அப்பயே அவர் சிம்பாலிக்கா காமிச்சிருக்காரு. ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்தணும்னாவே தொண்டர்கள்ட்ட உண்டியல் குலுக்கி அதுல இருந்து வாங்கி எல்லாம் செலவு பண்ற கூட்டம். நீங்க உங்க காசை எடுத்து கொடுத்துருவீங்களா நீங்க? அப்படி
இங்க இருந்து தமிழ்நாட நம்பர் ஒன் இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அவர் தான் நம்பர் ஒன் முதல்வர் அப்படின்ற பேருமே எடுத்திருக்காருல்ல மேம்.
எதுல நம்பர் ஒண்ணுன்னா லஞ்சம் ஊழல் எல்லாம் நம்பர் ஒன்னு, வேலையில்லா திண்டாட்டத்துல நம்பர் ஒன்னு, பெண்கள் பயணத்தான் மீதான பாலியல் குற்றத்துல நம்பர் ஒன்னு, குழந்தைகள் மீதான போக்சோ வழக்குல நம்பர் ஒன்னு. காமெடி ஆக்கி வச்சிருக்கீங்க. காமெடி பீஸா இரும்பு குரம் இரும்பு குரம் துருப்பிடிச்சிருச்சா காயலாங்கடையில இருக்கான்னு காவல்துறையை வச்சு தமிழக மக்கள்லாம் ட்ரால் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ட்ரால் மெட்டீரியலா நீங்க வந்து ஆக்கி வச்சிருக்கீங்க. அரசு கேவலமா நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. இதுக்கு ஒரே வழி, அப்படியே டீவியேட் பண்ணு. அந்த மக்களோட கோபத்தை எல்லாம் அப்படியே மத்திய அரசு பக்கம் திருப்பி விடுங்க. எதா இருந்தாலும் modi modi ன்னு சொல்லுங்க, எதா இருந்தாலும் அவர் மேல சொல்லுங்க. சமூக நீதினா என்னன்னு ஸ்பெல்லிங் கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்கள போய் சமூக நீதி கூட்டணிங்கிறீங்க. சமூக நீதிக்கு என்ன செஞ்சாங்க? வேங்கை வயல்ல அந்த மலத்தை கலந்தவங்க இன்னைய வரைக்கும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. என்ன சமூக நீதிக்கு செஞ்சுட்டாங்கன்னா அவங்க சமூக நீதி கூட்டணி வேற, நீங்க வேற வெக்கமே இல்லாம வேற சொல்லிக்கிறீங்க.
வணக்கம். Pesu Tamizha Pesuனுடைய ஆண்டு விழா சனாதன தமிழர் சங்கமம் ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக மக்களுடைய பேர் ஆதரவால நடந்துகிட்டு இருக்கு என்பது எல்லாருக்குமே தெரியும். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு வெற்றிகரமாக முதலாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த விழாவானது கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ணசுவாமி திருமண மண்டபத்துல நவம்பர் மாசத்துல நடந்தது. அதை தொடர்ந்து இந்த ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் சனாதன தமிழர் சங்கமத்தை இன்னும் விமர்சையாக நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் மக்களாகி உங்களுடைய ஆசையும். ஆனால் இந்த ஆண்டு அரசு கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக எங்களுக்கு அரங்கம் கிடைப்பதில் நிறைய சிக்கல்கள் இருக்கு. நிறைய அரங்கங்களுடைய உரிமையாளர்கள் அரங்கம் கொடுப்பதற்கு தயங்குறாங்க. அதனால எங்களுக்கு எப்போதுமே உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்களிடம், மக்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள். அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதியோ அல்லது இருபத்தி எட்டாம் தேதியோ ஏதாவது ஒரு அரங்கத்தை சென்னையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஹாலை ரெஃபர் பண்ணி வாங்கி கொடுக்க முடியும் என்றால் திரையில தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று அனுப்புங்க. நாங்களே உங்களை அழைச்சு பேசுவோம். சென்னைக்குள்ள ஒரு ஆயிரம் பேர் அமரும் வசதி கொண்ட எந்த ஹாலா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஹாலுக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அதை நாங்கள் தான் கொடுக்க வேண்டும். நிச்சயமாகவே அதை முழுமையாக செலுத்தி விடுவோம். ஸோ மக்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், ஏதாவது ஒரு ஹாலை எங்களுக்கு ரெஃபர் பண்ணா மட்டும் போதும். திரையில தெரியக்கூடிய எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா பாஜக மகளிர் அணி மாநில நிர்வாகி திருமதி Sumathi Megavarnam தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பிரதமர் modi அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஆனா கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ கட்டலாம் அப்படின்னு ஒரு நல்ல பிளானை நம்முடைய முதல்வர் வந்து கொடுத்திருக்காரு. அதை நிராகரிச்சிருக்காங்க. எதனால மேம்? தமிழ்நாடுன்றதுனால நிராகரிச்சிட்டாங்களா?
இல்ல, நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றதே பெரிய பொய், தப்பு. நாங்க திரும்ப எல்லா இடங்களையும் சொல்லிட்டு இருக்கிறது, முதல்வர் அவர்கள் பொய் பேசக்கூடாது. இன்னைக்கு ராகுல் காந்தி எப்படி ஒரு நிலைமையில இருக்காருன்றதை முதல்வர் பாத்துக்கணும். பொய் பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு தலைவரை வந்து மக்கள் எப்படி மதிப்பாங்க, நம்பி ஓட்டு போடுவாங்க? நீங்க உங்க ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை வச்சு நீங்க பொய் பேசிக்கலாம். ஆனா நீங்க அப்பட்டமா முதல்வரே ட்வீட் போடுறாரு, இந்த மாதிரி நிராகரிச்சுட்டாங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தெளிவுபட இந்த டிபிஆர்ல என்ன போட்டிருக்கு, இந்த டேட்டாலாம் இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன்டுன்னு தான் போட்டிருக்கு. ரிட்டர்ன்டுக்கும் ரிஜெக்டடுக்கும் இவங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா? முதல்வருக்கு தமிழ் சரியா தெரியாது, நமக்கு தெரியும், தமிழ் இல்லை இங்கிலீஷே தெரியாது, எதுவும் தெரியாது. படிக்கிறவன் சொல்லணும்ல, இப்ப இது என்ன அர்த்தம்னு கேட்டிருப்பாரு. இல்லைங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா உடனே அதை அவர் அப்படியே பேசிடுறதா? அப்போ நாங்க என்ன கேட்கிறோம்னா, ஒரு முதல்வருக்கு ஒரு ப்ராஜெக்டை நீங்க அனுப்புறீங்கன்னா சரியா அனுப்பல, டேட்டா கேட்டு திருப்பி அனுப்புறதுக்கும் இல்லைங்க இது செல்லாதுன்னு ரிஜெக்ட் பண்றதுக்கும் வித்தியாசம் தெரியலையா? தெளிவுபட அங்க சிஎம்ஆர்எல்ல இவர் காலையில ட்வீட் போடுறாரு, உடனே அங்க சென்னை மெட்ரோல போய் தகவல் கேட்கறாங்க, அது நிராகரிக்கப்படல, அதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னோட டேட்டா கொடுத்துருக்காங்க, பாப்புலேஷன் டேட்டா, அதை நாங்க அப்டேட் பண்ணி கேட்டிருக்கிறோம், சில பிளான் ரூட்டு அந்த இதெல்லாமே தெளிவா கேட்டிருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. டேட்டா கேட்டு தான் திருப்பி அனுப்பியிருக்கோம்னு சொல்றாங்க. அதை பார்த்தாவது முதல்வர் இது பண்ணிருக்கணும். ஆனாலும் இது பண்ணல, திட்டமிட்டு இதை வந்து இது பண்ணிக்கிட்டு இன்னைக்கு திருப்பி என்ன பண்ணிருக்காங்க, மெட்ரோ மதுரைக்கு வந்து மெட்ரோவும் கிடையாது AIIMS உம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம். இப்ப AIIMS மதுரையில இருக்க மக்களுக்கு தெரியுமா இல்லையா? AIIMS எந்த அளவுக்கு அங்க ரெடி ஆகி நீங்க அந்த AIIMS ஓட ஒத்த செங்கலை தூக்கி வச்சுக்கிட்டு தான் செங்கலை வச்சு சீனை போட்டு இது பண்ணிட்டு இருந்தீங்க. அப்ப என்னன்னா இங்க தமிழ்நாட்டுல ஒரு செங்கல் இல்லாம எல்லாத்தையும் உருவி எடுத்து எல்லாத்தையும் நாங்க ஆட்டையை போட்டுட்டு போயிருவோன்றதை அப்பயே அவர் சிம்பாலிக்கா காமிச்சிருக்காரு. தெரியாம மக்கள் அதை ஓட்டு போட்டு உங்களை கொண்டு வந்துட்டாங்க. ஒத்த செங்கலை காமிச்சு நீங்க கொண்டு வந்தீங்கல்ல, இந்த கிட்டத்தட்ட இப்ப நாலரை வருஷம் ஆச்சு. நாலரை வருஷம் இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் போகணும்னா நீங்க அதுக்கான ஃபாலோ பண்ணணும்ல. அப்ப அதை வரலன்னு சொல்லி நீங்க சொல்றீங்கன்னா அப்ப உங்களுக்கு தானே, உங்களுக்கு நிர்வாக திறன் இல்லைங்கிறத ஒவ்வொரு இடத்துலயும் ஒத்துக்கிறீங்களா? நீங்களே போய் அப்பட்டமா அதை போய் அசிங்கப்படுத்திக்குவீங்களா உங்களையே? அங்க AIIMS எந்த அளவுக்கு ப்ராஜெக்ட் அது போயிட்டு இருக்கு, அங்க என்ன ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கு, அங்க எவ்வளவு இது இருக்கு அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? எதற்காக இப்படி முழுக்க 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 ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து திமுக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. அடுத்ததா ராஜீவ்காந்தி அங்க பேசுறாரு பாருங்க, அந்த ப்ராஜெக்ட் மெட்ரோ ரெண்டு ப்ராஜெக்ட் வந்ததை காசே கொடுக்கலையா சென்ட்ரல் கவர்மெண்ட். எங்க ஸ்டாலின் சொந்த காசை போட்டு முடிச்சாராம். எவ்வளவு சொந்த காசு? அறுபதாயிரம் கோடி. அறுபதாயிரம் கோடி சொந்த காசை போட்டு மெட்ரோவை முடிச்சாராம் ஸ்டாலின் அவர்கள். அப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு அறுபதாயிரம் கோடி ரூபா அப்படியே எடுத்து போட்டு கொடுக்குற அளவுக்கு காசு அவ்வளவு இருக்கா? ஆனா நீங்க வந்து எலெக்ஷன் அபிடவிட்ல என்ன போடுறாரு, எனக்கு சொந்த வீடு கூட இல்லைங்க, சொந்த கார் கூட இல்லைங்க, நான் அப்படியே ரொம்ப ஏழ்மையில இருக்கேங்க, என்னோட மொத்த சொத்தே எட்டரை கோடி எட்டே முக்கால் கோடி தாங்கன்னு கணக்கு காட்டுறீங்க. என்ன பெரிய பித்தலாட்டம்! அவ்வளோ பெரிய நீங்க எல்லாம் கர்ணப குடும்பமா நீங்க எல்லாம்? ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்தணும்னாவே தொண்டர்கள்ட்ட உண்டியல் குலுக்கி அதுல இருந்து வாங்கி எல்லாம் செலவு பண்ற கூட்டம் நீங்க. உங்க காசை எடுத்து கொடுத்துருவீங்களா நீங்க? அப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ப்ராஜெக்டோட டோட்டல் வேல்யூவே கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு கோடி தான் அதோட டோட்டல் ப்ராஜெக்டோடது. அதுல அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுத்துருக்காங்க, மோடிஜி ஃபண்டு கொடுத்துருக்காங்க. இப்ப மேடை ஏறி இப்படி அப்பட்டமான பொய்ய சொல்லிக்கிட்டே இருந்தா அப்ப தமிழக மக்கள் என்ன படிப்பறி இல்லாதவங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கூகுள்ல தேடி ஜென்சி கிட்ஸ் பார்த்த மாட்டோம்னா, இல்ல தமிழக மக்களுக்கு தெரியாதா? இல்ல நீங்க பொய்ய சொன்ன அடுத்த நிமிஷமே உங்களுக்கு எதிரில் இருக்க ஐடி விங் வந்து உடனே அதுக்கான டேட்டாவை எடுத்து போட்டுறாங்கல்ல சோசியல் மீடியா மீடியால. அப்ப நம்ம அசிங்கப்பட்டு போவோம், நம்ம சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு தெரிஞ்சாலுமே நம்ம ஒரு பொய்ய சொல்லுவோம், அது ஒரு ஒரு லட்சம் பேருக்கு போயிரும். அவங்க திருப்பி இல்லைன்னு ஒரு உண்மையை சொல்லுவாங்க, அது ஒரு ஐம்பது அறுபதாயிரம் பேருக்கு தான் போகும். அட்லீஸ்ட் ஒரு நாற்பதாயிரம் பேர் அந்த பொய்யை நம்பிட்டு இருப்பான்ல அப்படின்ற மாதிரியான ஒரு அஜெண்டால நீங்க செயல்படுறீங்களா? அப்ப நீங்க பொய்யை மட்டுமே சொல்லி ஒரு கேவலமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிற நீங்க இன்னைக்கு மதுரை வந்து இந்தியாவிலேயே வந்து அசுத்தமான நகரங்கள்ல முதல்ல இருக்கு. அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது இருக்கா, வழி இருக்கா? அதுக்கு வழி கிடையாது. மதுரையில திருமண பக்கம்லாம் குப்பை கூழம், சாக்கடையை சரியா கிளீன் பண்றது கிடையாது, ஒண்ணு கிடையாது. அப்படி போட்டு வச்சுக்கிட்டு நீங்க இங்க எதுக்கு செஞ்சாலும் இங்க மத்திய அரசை குறை காமிச்சு கையை காமிச்சுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம் அது? இது எப்படி இருக்குன்னா அந்த நாட்டாமா படத்துல சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி நம்ம எல்லாரும் போயிட்டு முதல்வர்கிட்ட, முதல்வரே இங்க பாருங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னா, என்னது மத்திய அரசு நிதி தரலையா அப்படின்றாரு. அப்புறம் முதல்வரே இங்க பாருங்க பெண்கள்லாம் வெளியிலேயே போக முடியல அப்படின்னு, என்னது மத்திய அரசு வந்து பெண்களை அவமானப்படுத்திருச்சா அப்படிங்கிறாரு. முதல்வரே இங்க பாருங்க ரோட்ல காலை வைக்க முடியல, ரோடு சரியில்லை, குப்பையா இருக்கு அப்படின்னா, என்னது மத்திய அரசு மெட்ரோ கொடுக்க மாட்டேங்குதா அப்படின்றது. விவசாயிகள்லாம் ப பயிர்கள்லாம் மழையில முழுகுது, நெல்லை கொள்முதல் பண்ண மாட்டேங்கிறீங்க, முளைச்சு கிடக்கு, ஏங்க இதுலயும் ஊழல் பண்றீங்கன்னா, என்னது அதுக்கும் திருப்பி என்னது modi வந்து விவசாயிகளை வந்துருச்சு வஞ்சிட்டாரா, துரோகம் பண்ணிட்டாரா அப்படின்றாரு முதல்வர். அப்போ முதல்வரோட பாடி லாங்குவேஜும் முதல்வரோட பேச்சும் மக்களுக்கு புரியலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல மேம், என்ன இருந்தாலும் மத்திய அரசு அப்படின்றது எல்லா எல்லா மாநிலத்துக்குமான ஒரு அரசு தான்.
கண்டிப்பா
தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவங்க கேட்கிற நிதியை கொடுக்கறது இல்ல, நல்ல திட்டங்கள்
நிதியே கொடுக்காம நாங்க திரும்பி சிம்பிளா கேட்கிறோம், உதயநிதி மாதிரி உதயநிதி அவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து எடுத்து இங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்களா? இந்த ராஜீவ் காந்தி சொன்ன மாதிரி எங்களோட சொந்த காசுல இருந்துன்னு இவங்க சொத்தெல்லாம் வித்து வித்து இங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காங்களா? என்னங்க பேச்சு பேசுறீங்க? என்ன நிதி ஒதுக்கல அதை சொல்லுங்க. கொடுத்த நிதிக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணி லட்சம் டேட்டா நாங்க வெளியிட்டாச்சு. எத்தனை நிதி நீங்க கேட்கறதுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஜிஎஸ்டி மாசம் மாசம் ஒரு பெண்டிங் இல்லாம வந்துட்டு இருக்கு. பத்து லட்சம் கோடிக்கு மேல வந்து இங்க நிதி வந்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. என்ன பண்றீங்க வாங்குற நிதியை? எல்லாத்துக்கும் கணக்கு தான் பேப்பர்ல காட்டுறீங்க.
இல்ல மேம், அவங்க சொ
முன்னூத்தி ஒன்பது கோடி வந்து விவசாயிகளுக்கு சேமிப்பு கிடங்குக்காக நாங்க கட்டணும்ன்றீங்க. சேமிப்பு கிடங்கு எங்கேயாவது பாத்தீங்களா? விவசாயிகளோட நெல் மூட்டைகள்லாம் மழையில நனைஞ்சு முளைச்சு சுடுகாட்டுல கொண்டு போய் அடுக்கி வச்சிருக்காங்க. எரி விட்டுற இடத்துல அடிச்சு அடக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வச்சிருக்கீங்க. என்ன பண்றீங்க? நாலாயிரம் கோடி ஒதுக்குனீங்க வடிகால் பணிக்குன்னு. என்ன பண்ணீங்க வடிகால் பணிக்கு? என்ன வேலை நடந்துச்சு? எல்லாமே பேப்பர்ல இருக்கு. ஒவ்வொரு வருடமும் கூவத்தை சுத்தம் பண்றோம், அடையாற ஆத்த சுத்தம் பண்றோம்னு சொல்லி ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு ஒதுக்குறீங்க. எங்க போச்சு இந்த நிதிலாம்? இப்படி இந்த நிதிகளை எல்லாமே நீங்க வந்து ஒதுக்குறீங்க, பேப்பர் லெவல்ல இருக்கு. அது யார் ஒதுக்கி எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியல. ஆனா மக்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்ல. உங்களால எதுவும் பண்ண முடியல. லஞ்சம், ஊழல், அந்தந்த அமைச்சர் ஒவ்வொரு அமைச்சர் பேர்லயும் ஆயிரக்கணக்கான கோடியில ஊழல்கள். இன்னைக்கு இந்த மாதிரி ஊழலும் லஞ்சமும் மலிஞ்சு கிடக்கு. உங்களுக்கு நிர்வாகம் பண்ண தரல. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? வெறும் காரணத்தை மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான்.
இல்ல மேம், நம்ம நம் ஒத்துக்கல அப்படின்னாலுமே இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்து இத்தனை வருஷங்கள்ல தமிழ்நாடுன்றது கொஞ்சம் டெவலப் ஆகி தான் இருக்கு. அதுக்காக முதல்வர் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காரு மேம். இங்க இருந்து தமிழ்நாடை நம்பர் ஒன் எடுத்து கொண்டு வந்திருக்காரு. அவர் தான் நம்பர் ஒன் முதல்வர் அப்படின்ற பேருமே எடுத்திருக்காருல்ல மேம்.
எதுல நம்பர் ஒண்ணுன்னா லஞ்சம் ஊழல் எல்லாம் நம்பர் ஒண்ணு, வேலையில்லா திண்டாட்டத்துல நம்பர் ஒண்ணு, பெண்கள் தன் மீதான பாலியல் குற்றத்துல நம்பர் ஒண்ணு, குழந்தைகள் மீதான போக்சோ வழக்குல நம்பர் ஒண்ணு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காரு. இத எல்லாத்துக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக் வருமானத்தில் நம்பர் ஒண்ணு, கஞ்சா போதை புழங்குறதுல நம்பர் ஒண்ணு, மெத்து இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் புது சப்ஸ்டான்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருவாங்கிறதெல்லாம் நம்பர் ஒண்ணு. வெக்கமே இல்லாம, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடத்துறாங்க. இல்ல நான் திரும்ப கேக்குறேன், நீங்க ஒருத்தர் ஒரு லீடர்னா எப்படி எடுத்துப்பீங்கம்மா? ஐயோ எனக்கு ஒரே பிரச்சனைங்க, பஞ்சாயத்துங்க, என்னை அவன் திட்டினாங்க, இவன் திட்டினாங்க, இவன் அடிச்சிட்டாங்க, எனக்கு அதை தர மாட்டேன் இதை தர மாட்டேன்னு பிரச்சனைகளை மட்டுமே சொல்லிட்டு இருக்கவர ஒரு லீடர்னு நீங்க சொல்லுவீங்களா? இல்ல சொல்யூஷன் கொடுக்குறவரை ஒரு லீடர்னு சொல்லுவீங்களா? சொல்யூஷன் வேணுங்க. ஏங்க இதே போன தடவை ஏடிஎம்கே ஆட்சியில இந்த நீட் இருந்தப்போ அப்ப அவங்க என்ன சொன்னாங்க? அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதுல பிரச்சனையா இருக்கு. அதுக்கு யார் காரணம்? கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து அந்த சமச்சீர் கல்வி திட்டம். ஆஹ் சமச்சீர் கல்வியை கொண்டு வந்து எல்லாரையும் ஒன்னாக்குறேன், எங்க சமூக நீதி பொடலங்கான்னு பேசி அப்ப என்ன பண்ணாங்க? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இருக்கவங்க எல்லாம் அடிச்சு புடிச்சு அப்படியே ஒட்டுமொத்தமா சிபிஎஸ்சியா மாறினாங்க. சிபிஎஸ்சி எல்லாமே எத்தனை லாங்குவேஜ்? மூணு லாங்குவேஜ்.
மூணு லாங்குவேஜ்
அப்ப இதுக்கெல்லாம் யார் காரணம்? கருணாநிதி அவர்கள். அந்த சமச்சீர் சிலபஸை படிச்ச அரசு பள்ளி மாணவர்கள் இன்னைக்கு நீட் எக்ஸாம், எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமும் பண்றதுக்கு திறனற்றவர்களா இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன பண்றாரு எடப்பாடி அவர்கள்? என்ன பண்ணாருன்னா ஏழரை சதவீத ஒதுக்கீடு, செவன் பாயிண்ட் ஃபைவ், அதுதாங்க சொல்யூஷன் பேஸ்டு லீடருங்கிறவங்க அவங்க தான் இந்த இதை கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா முழுக்க இது இம்ப்ளிமெண்டேஷன்ல இருக்குன்னா அப்ப நான் என்னோட மக்களுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்றப்ப அதுக்கு ஒரு இடஒதுக்கீடு அப்படின்றத கொண்டு வந்தாங்கல்ல. அதை விட்டுட்டு நீங்க இன்னைய வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பொய். நீ என்ன சொன்னார் உங்க பையன்? அவங்க எங்களுக்கு தெரியும் அந்த ரகசியம், எங்களுக்கு தெரியும் அந்த தங்கமலை ரகசியம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்களுக்கு தான் அந்த ரகசியம் தெரியும்னு சிந்து பாத்துக்கு அந்த மாதிரி போயிட்டே இருக்கு நாலரை வருஷமா. இன்னமும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அந்த ரகசியத்தை. எங்க அப்பாவுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்னு.
மேம். அடுத்த அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வரும்போது அந்த ரகசியம் அவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க மேம்.
எதுக்கு இந்த ஆண்டு இந்த எப்படி இந்த கச்சத்தீவை நாங்க மீட்போம், சாராயத்தை நிறுத்துவோம், மீனவர்களை இது பண்ணுவோம்னு சொல்லி அவங்க தாத்தா காலத்துல வாக்குறுதி கொடுத்தோம், அவங்க அப்பா காலத்துல கொடுத்து இப்ப உதயநிதி காலத்துலயும் கொடுத்துட்டு இருக்காங்களா? அந்த மாதிரி நீங்க இதை இன்னும் நீட்டு தேர்வா இன்னும் வச்சு இன்னொரு ஒரு வருஷத்துக்கு ஓட்டலான்னு பாக்குறீங்க.
டக்குன்னு முடிக்க முடியாதுல்ல மேம் எல்லாத்தையும், கொஞ்சம் டைம் வேணும்ல.
முடிக்க முடியாதுன்னா நீங்க என்ன சொன்னீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க போடுற முதல் கையெழுத்து அப்படின்னு சொன்னீங்கல்ல. அப்போ இந்த திமுக அரசோட ஆட்சிங்கிறதே பொய்யின் மேல கட்டமைக்கப்பட்டது. மக்கள் கிட்ட பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து முழுக்க முழுக்க பொய்ய சொல்லி மக்களை ஏமாத்தி வஞ்சனை பண்ணி நீங்க வந்து ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. அப்ப தமிழக மக்கள் உங்களை மன்னிப்பாங்களா? நீங்க செஞ்சதெல்லாம் மறப்பாங்களா? இன்னைக்கு நீங்க எத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, எத்தனை நிறைவேத்துனீங்க, எல்லாமே இன்னைக்கு அப்டேட் எல்லாம் வெளியிட்டாச்சு.
இல்ல மேம், அவங்க
நீங்க ஒரு பதினாறு சதவீதம் கூட நீங்க வாக்குறுதிகளை நிறைவேற்றலாம்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றலன்னு பொய்ய சொல்றாரு முதல்வர்.
அவங்க சொன்னதையும் செஞ்சிருக்காங்க, சொல்லாததையும் தாண்டி நிறைய செஞ்சிருக்காங்களே மேம்.
அததான்மா சொல்லாததுன்னா என்னன்னா, இப்ப அந்த பேசுறதுல ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு சொல்றது, பெண்கள் அந்த பட்டம் நாமன்னு பேசுறது, என்ன இழிவா பேசுறது, பவுடர் போட்டாச்சா, பவுடர் அடிச்சிருக்க, பத்து ஆயிரம் ரூபாய் வந்துருச்சான்னு கேக்குறது, பெண்களை இழிவுபடுத்துறது மட்டும்தானே. அதே மாதிரி பட்டியலின மக்கள், பட்டியலின மக்கள் வந்து எந்த வருஷத்துலயும் இல்லாத அளவுக்கு இந்த திமுக ஆட்சியில தான் பட்டியலின மக்கள் வந்து அதிக அளவுக்கு வந்து ப துன்பப்பட்டிருக்காங்க. வன்முறை அதிகமா இருக்கு, பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்முறை அதிகமா இருக்குன்னு எஸ்சி எஸ்டி ஆணையம் கேள்வி கேக்குது. என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? ஆனா பேசுனா வாய்கிலேயே என்ன பேசுறீங்க? நாங்க தான் சமூக நீதி காவலர்கள் அப்படிங்கிறீங்க. மக்கள் எல்லாம் பார்க்காம இருக்காங்க. இங்க என்ன மக்கள் எல்லாம் இங்கதானே இருக்காங்க. ஏன்னா லண்டன் மலேசியால இருக்காங்க.
இல்ல மேம், அவங்களுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களே இந்த கூட்டணியில தான் இருக்காங்க. சமூக நீதி இல்ல
திருமாவளவன் அவர்கள் கூட இருக்கிற எம்பி இருக்கிறார்ல ரவிக்குமார் அவர்கள், அவர் வந்து சொல்லியிருக்காரு, அண்டை மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு குற்றம் நடந்ததுன்னா அதுல தண்டனை வந்து முப்பத்தெட்டு சதவீதத்துக்கு மேல இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் தான் தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. அப்படின்னா ஒரு பட்டியலின மக்களை நீங்க துன்புறுத்துறீங்கன்னா உங்களுக்கு மேல நடவடிக்கை எடுத்தாதானே உங்களுக்கு பயம் இருக்கும். இங்கதான் பிரச்சனையா இருக்கு. இங்க எந்த குற்றவாளியும் தண்டிக்கப்படுறதில்ல, எஃப்ஐஆர் போடுறது இல்ல, எஃப்ஐஆர் பண்ணாலும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றது இல்ல. இப்படிதான் நீங்க பண்றதுனாலதான் பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகமாகுது, பட்டியலின மக்களுக்கு மீதான அதிகமான குற்றங்கள் இதாகுது, போக்சோ வழக்குகள் இது பதியுது. காவல்துறை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இரும்பு கரம் என்கிட்ட இருக்கு, நீங்க இன்னைக்கு காமெடி ஆக்கி வச்சிருக்கீங்க. காமெடி பீஸா இரும்பு கரம் இரும்பு கரம் துருப்பிடிச்சிருச்சா காயலாங்கடையில இருக்கான்னு காவல்துறையை வச்சு தமிழக மக்கள்லாம் ட்ரால் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ட்ரால் மெட்டீரியலா நீங்க வந்து ஆக்கி வச்சிருக்கீங்க. எப்படி இருந்த காவல்துறைய இன்னைக்கு காவல்துறையோட கை கால்களை கட்டி போட்டு எங்க திரும்பினாலும் உங்க மாமே மச்சான் திமுக வட்ட செயலாளர் சதுர செயலாளர் சந்து செயலாளரா வந்துட்டு ஏ கேச போடக்கூடாதுப்பா, எஃப்ஐஆர் போடுறாதப்பா, என் சொந்தக்காரன்பா, எங்க ஆளுப்பா அப்படின்னு எந்த பிரச்சனை எந்த குற்றம் நடந்தாலும் அங்க உங்க ஆளுங்க இருக்கான் உள்ள. அப்ப எப்படி நீங்க வந்து அங்க வந்து நியாயம் கிடைக்கும்? காவல்துறை என்ன பண்ணுவாங்க? அப்ப காவல்துறையோட கைகளை கட்டி போட்டு வச்சுக்கிட்டு நீங்க எப்படி நீங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரி பண்ண முடியும்? யாருக்கு பயம் இருக்கும் காவல்துறை மேல? முதல்வரோட குளத்தூர் தொகுதியில அருவா எடுத்துட்டு போய் போறவங்க கண்ணில் பாக்குறவங்க வெட்டிக்கிட்டே போறாங்க. என்ன பயம் இருக்கு உங்களுக்கு? ரவுடிகளுக்கு என்ன பயம் இருக்கு இந்த இந்த ஆட்சியின் மேல?
மேம், எல்லா ஆட்சியிலுமே இந்த ரவுடிசம்ன்றது இருக்கதான் செஞ்சது. அதுவும் தீ ரவுடிசம் இப்ப அதிகமா இருக்குன்னா அதுக்கு திமுக தான் காரணம்னு எப்படி மேம் சொல்ல முடியும்?
ஏமா நீங்க டேட்டா எடுத்து பாருங்கம்மா. இதே அதிமுக ஆட்சி காலத்துல எத்தனை இது நடந்தது, இந்த மாதிரி நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு முதல்வரோட தொகுதியில நீங்க எவனா ஒரு ரெண்டு பேரும் ரவுடியா இருப்பான், அவன் போய் அடிச்சு வெட்டிருப்பான் பாத்துருக்கீங்க. ஒரு ரவுடி போய் அருவாவை எடுத்துட்டு வந்து ரோட்ல நின்னுகிட்டு இருக்க மக்களை, சாதாரண பொதுமக்களை, ஆட்டோக்காரங்களெல்லாம் கண்ணுல பாக்குறவங்க எல்லாம் வெட்டிக்கிட்டே போறான். அதே போல இந்த திமுக ஆட்சியில தான் பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகமாயிருக்கு, போக்சோ வழக்குகள் ஐம்பது சதவீதம் அதிகமாயிருக்கு. எப்படி அதிகமாகுது?
மேம், இது தனிப்பட்ட ஒரு நபர் செய்யற குற்றத்துக்கு இந்த அரசாங்கம் தான் காரணம் நம்ம சொல்ல முடியாதுல்ல.
எது காரணம்னா சட்டம் ஒழுங்கு மேல மக்களுக்கு பயம் இல்ல. தப்பு செய்யறவனுக்கு ஐயோ தண்டனை கடுமையா இருக்கும் அப்படின்ற பயம் இல்ல. ஒரு குழந்தை மேல ஒரு போக்சோ வழக்கு, இங்க பாருங்க என் குழந்தைய வந்து பாலியலா துன் பாலியல் ரீதியா துன்புறுத்தல் கொடுத்துட்டான்னு வந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் ஃபைல் பண்றது கிடையாது. அப்ப எப்படி தப்பு செய்யறவனுக்கு பயம் இருக்கும்? ஏ என்னடா பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க, விசாரிப்பாங்க, அதுல எஃப்ஐஆர் எல்லாம் போட மாட்டாங்க, விசாரிச்சு அனுப்பி விட்டுருவாங்கடா வாடா, அப்படித்தானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு குற்றவாளிகளுக்கு இன்னைக்கு எல்லாம் துளிர்விட்டு போய் கிடக்குது. அப்ப எப்படி உங்களுக்கு பயம் வரும்? எப்ப அப்ப எப்படி அவன் திருப்பி இன்னொரு குற்றம் செய்யாம இருப்பான்? இந்த ரோட்ல போற ஒரு ஸ்கூல் பிள்ளைய கத்தி எடுத்து குத்திட்டு போயிட்டே இருக்கான். அப்ப என்னன்னா அவன் பத்து பேரும் பாக்குறான், ஏ அவன் பண்ணா அந்த போனா வந்துட்டான்டா ஜாமீன்ல பத்து நாள்ல, நம்மளும் பண்ணுவோம் என்னப்ப அப்படின்ற தைரியத்தை கொடுக்குறீங்களே நீங்க. என்ன எதற்காக அங்க வந்து தண்டனைகள் வச்சிருக்க? எப்போ தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படுறப்பதான் குற்றங்கள் குறையும். நீங்க இங்க அதுக்கான ஸ்டெப்பே எடுத்து வைக்காம நீங்க சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இல்ல இல்ல அவங்க அப்படி செய்யலையா, இது இப்படி நடந்துதான், இது அப்படி நடந்துதான் அப்படின்னு யார் குற்றவாளியோ அவங்களுக்கு ஆதரவாவே வந்து ஒரு அரசு பேசிக்கிட்டு அண்ணா நகர்ல ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து பாலியல் குற்றம் நடந்தப்போ அந்த கேஸ் சிபிஐக்கு போக கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது தமிழக அரசு. எதுக்கு உச்ச நீதிமன்றம் போறீங்க? அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கணுமா இல்லையா? எதுக்கு சிபிஐ கொடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? எவன் அப்பா வீட்டு காசு எங்க வரி பணத்தை தூக்கிட்டு நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறீங்க ஒரு குழந்தைக்கு கிடைக்கிற நீதிக்கு? கரூர் கேஸுக்கு அப்படிதான் உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடுறது. எதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு ஒண்ணுக்கு நீங்க ஓடுறீங்க? அப்போ இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசையும் ஆட்சியை கொடுத்துக்கிட்டு நீங்க மக்கள்கிட்ட இப்ப என்ன பண்றீங்க? ஃபுல்லா ஃபுல்லா எல்லாமே முழுக்க முழுக்க டீவியேஷன் பாலிடிக்ஸ். அரசு கேவலமா நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. இதுக்கு ஒரே வழி அப்படியே டீவியேட் பண்ணு, அந்த மக்களோட கோபத்தை எல்லாம் அப்படியே மத்திய அரசு பக்கம் திருப்பி விடுங்க. எதா இருந்தாலும் modi modi ன்னு சொல்லுங்க, எதா இருந்தாலும் அவர் மேல சொல்லுங்க அப்படின்னு இந்த ஒரு டாக்டிக்ஸை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல எவ்வளவு நாள் நீங்க பண்ணுவீங்க பாக்கலாம். இந்த ஒட்டுமொத்த அதிருப்தி இன்னும் அதிகம் தான் ஆகும் மக்களுக்கு.
இல்ல மேம்.
அதை முதல்ல இவங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல மேம், நீங்க கம்பேரிட்டிவ்லி பாருங்க, bjp எங்கெல்லாம் ரூல் பண்றாங்களோ அந்த சிட்டிஸ் அந்த ஸ்டேட்ஸா இருக்கட்டும் எல்லாமே டெவலப்பா இருக்கு. தமிழ்நாடு இன்னும் அப்படியே தான் இருக்கு. இதுக்கு மத்திய அரசும் ஒரு காரணம் அப்படின்னு அவங்க ஒரு நியாயமான குற்றச்சாட்டை தானே முன் வைக்கிறாங்க.
நீங்க நீங்க தான் முன்னாடி சொல்லுவீங்க, அவங்க எல்லாம் வடக்கணுங்க, பானிபூரி வாயினுங்க, படிப்பறிவு இல்லாதவனுங்க, கக்கூஸ் கட்டதான் லாய்க்கு, கட்டட வேலை கட்டதான் லாய்க்கு, அவனுங்களே வேலை வாய்ப்பு இல்லாம இங்கே ஓடியாடுறானுங்க, நாங்க தான் மெத்த படித்தவர்கள், மேதாவிகள், மிக வளர்ந்த ஒரு நாகரிகம் முடியுது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் எங்க கிட்ட தான் இருக்கு, நாங்க எல்லாத்துலயும் டாப்ல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னது என்ன வாயி? அது வேற வாயி. இப்ப அந்த வாயை என்ன சொல்லுது? பாஜக ஆளு மாநிலங்கள்ல நல்ல ப்ரோக்ரஸிவா இருக்கு அப்படின்னா அவங்க நல்ல மேனேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, வளர்ச்சி திட்டங்கள் நேரடியா மக்களுக்கு போய் சேருது, லஞ்சம் ஊழல் லாவண்யம் மெயின். ஓட்டவாளியில நீ தண்ணி இறைச்சின்னா நீ இப்ப ஐம்பது லிட்டர் ஊத்துனாலும் சரி ஐநூறு லிட்டர் ஊத்துனாலும் சரி எங்க போவோம்? வாளியில போய் சேராது, மக்களுக்கு போய் சேராது.
கீழே தான் போகும்.
இங்க திமுக ஆட்சிங்கிறது ஓட்டவாளி, ஊத்துறது ஃபுல்லா இவங்க வாய்க்கு போயிட்டு இருக்கு. அப்ப எங்க மக்களுக்கு போவோம்? அங்க திமுக பாஜக ஆளு மாநிலங்கள்ல வந்து லஞ்சம் ஊழல் மெயினா கிடையாது, கிளீன் அண்ட் குடும்ப ஆட்சி கிடையாது, புரியுதா? அதனால மக்களுக்கு நலத்திட்டங்கள் நேரா போய் சேருது, அதனால அங்க வளர்ச்சி இருக்கு. இங்க நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இந்த நாலரை வருஷத்துல நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. அத்தனை நாலரை லட்சம் கோடி கடனுக்கு இங்க எத்தனை இன்வெஸ்ட்மெண்ட், என்ன இண்டஸ்ட்ரீஸ் வந்திருக்கு, என்ன ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு, என்ன நீங்க இதுக்கு வேலை வாய்ப்புகளை எவ்வளவு உருவாக்கி இருக்கீங்க? வெறுமன வெத்து வாய் ஜவுடாலையும் போட்டோ ஷூட் நடத்தி ஒரு விளம்பரம் பண்ணி நீங்க ஒரு ஆட்சியை முடிச்சிடலாம்னு நினைச்சா அப்புறம் வடக்குல ஒழுங்கா ஆட்சி பண்றவன பார்த்தா நீங்க ஐயோ ஐயோன்னு வாயில தான் அடிச்சுக்கணும். நீங்க இந்த பீகாரை பார்த்து பார்த்து சொல்றீங்க. இன்னைக்கு பீகார்ல ட்ரோன் தீதின்னு சொல்லி அங்க இருக்க பெண்கள்லாம் விவசாயம் வந்து ட்ரோனை வச்சு பண்றாங்க. இங்க விவசாயிகளுக்கு மூட்டைகள் அடுக்க ஒரு தார்பாய் கொடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. உத்தரப்பிரதேசத்துல ரோடே கிடையாது, காடு மாதிரி இருக்கும், காட்டுவாசிகள் பாங்க. இங்க ரோடு எப்படி இருக்கு பாருங்க. உத்தரப்பிரதேசத்துல என்ன தெரியுமா பண்றாங்க, ரோடு இருக்கு பாருங்க, பஸ் போற ரோட்ல பிளைட்டா இறக்குறாங்க. அப்ப அந்த சாலை எவ்வளவு தரமானதா இருக்கும். இங்க நீ ரோட்ல பிளைட்டா இறக்க முடியுமா? நீ சைக்கிளை ஓட்டிட்டு போனீங்களாவே பிளைட்ல போற மாதிரி தான் பறக்கணும். அடுத்த பந்து இதுல பள்ளத்துல விட்டீங்கன்னா எங்க போய் பறப்பிக்கிட்டு கிடப்பேன்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி இவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இவங்க ஒன்னொன்னே அங்க கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாநிலங்கள் அங்க எப்படி இருந்தது அதை பாக்கணும் நீங்க.
நீங்க ஒரு நல்ல தமிழகம் எப்பவுமே வளர்ச்சி அடைந்த மாநிலம், நல்ல படிப்பறிவு உள்ள மக்கள் உள்ள மாநிலம், நல்ல ப்ரோக்ரசிவா இருந்த மாநிலத்தை இப்படி நீ பின்னோக்கி இழுத்து நாசம் பண்ணி வச்சிருக்க. புரியுதா? இந்த திராவிட மாடல் வந்து ஒரு அஞ்சு தடவைக்கு ஆளாம இருந்துச்சுன்னா நம்ம தமிழ்நாடு இன்னும் ஒரு ஒரு பத்து மங்கு வந்து படங்கு மேல இருந்திருக்கும். அதே அந்த நார்த் கண்ட்ரி நார்த்ல இருக்க ஸ்டேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பீமாரு ஸ்டேட்னு சொல்லி வச்சிருந்தாங்க. நோய்வாய்ப்பட்ட மாநிலங்கள்னு சொல்லி காங்கிரஸ் ஒதுக்கி வச்சிருந்தது. இதெல்லாம் உருப்படவே உருப்படாது, வீணா போன ஸ்டேட்டுன்னு. இன்னைக்கு அவங்க எல்லாம் நமக்கு போட்டி போடுற அளவுக்கு நீ ஆனா ஊனா வாயை திறந்தீங்கன்னா உத்தரப்பிரதேச பாரு, மத்திய பிரதேச பாரு, பீகாரை பாருன்னு நீ சொல்ற அளவுக்கு அவங்க நமக்கு ஈக்குவலா டஃப் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதுதான் கேள்வி கேட்கிறோம். உங்களுக்கு ஆட்சி பண்ண தெரியல, நிர்வாகம் பண்ண தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எதிர்கட்சியா உட்காந்து கேள்வி கேட்க மட்டும் தான் தெரியுது திமுகவுக்கு.
அப்படி சொல்லிட முடியாது மேம். இவங்க கூட கூட்டணி நீங்க பாத்தீங்கல்ல, எ- அத்தனை சமூக நீதி காப்பாளர்களுமே ஒரே கூட்டணியில இணைஞ்சிருக்காங்க மேம். அப்புறம் எப்படி இந்த தேர்தல தோல்வி அடைவாங்க?
இந்த கூட்டணி இருக்கிற திமுர்ல தானே திமுக ஆடிட்டு இருக்கு. இந்த கூட்டணியே இப்ப கலகலத்துக்கிட்டு இருக்கே, அதை நீங்க கவனிக்கிறீங்களா இல்லையா? காங்கிரஸ்ல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு அழகிரி ஒரு பக்கம் பேசுறாரு. இந்த பக்கம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு சீட்டு சரியா கொடுக்கல அப்படின்னா நாங்க வந்து தாவேக்காக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இதே இன்னொரு பக்கம் அவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, ஆஹ் இல்ல இல்லைங்க நாங்க அப்படிலாம் பேசலங்க அப்படின்றாங்க. ஜோதிமணி அக்கா என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பத்துலயே வந்து விஜய் வந்து எங்களோட இணையறதுக்கெல்லாம் பிளான் பண்ணாரு, விஜய்க்கும் எங்களுக்குமான உறவு ஒன்னும் ஒன்னும் புதுசு இல்ல அப்படின்னு அந்த அக்கா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிமணி அக்கா என்ன பண்றாங்கன்னா அறநிலையத்துறைக்கு எதிராவே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எப்படி உங்க ஆட்சி தான் நடக்குது, நீங்க உங்க கூட்டணியில இருக்கிறீங்க, நீங்க அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. இதெல்லாம் எதை காட்டுது? அங்க உள்ள விரிசல் உள்ள ஆரம்பிச்சிருக்கு. அதே போல கம்யூனிஸ்டுகள் பாருங்க, கம்யூனிஸ்டுகளும் தொடர்ந்து ஏதாவது குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. தொழிலாளர்களுக்கு பிரச்சனை, இதுல சரியில்லை, அதுல சரியில்லை, சாம்சங் ஊழியர்கள் பிரச்சனையில இருந்து நிறைய விஷயங்கள், தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல இருந்து நிறைய விஷயங்களை அவங்களும் வந்து முரணான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் இந்த பக்கம் இப்படி பண்ணுது. விசிகால இப்பதான் எம்பி ரவிக்குமார் சொல்லியிருக்காரு, வாயை திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க கூட்டணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவங்க கூட தான் இருக்க போறேன்னா அமைதியா அவங்க என்ன பண்ணாலும் பேசாம இருப்பாங்க. இப்ப ஏன் இந்த மாதிரி குரல் எல்லாம் வெளியில வருது? நாங்க அதிருப்தியா இருக்கோம் அப்படின்றத காட்டுறாங்க. அப்ப திமுக கூட்டணி டிசம்பர்ல இருந்து ஆரம்பிச்சு டிசம்பருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி உடைய ஆரம்பிக்கும். திமுக கூட்டணி உடையுது அப்படிங்கிற பட்சத்துல திமுக எல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட்டை தாண்டதே பெரிய விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல.
இல்ல மேம், அந்த கட்சி கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை சொன்னாலும் அந்த கட்சி தலைவர்கள் நாங்க திமுக விட்டு எங்கேயும் போக போறது கிடையாது, இந்த தேர்தலை அவங்க கூட தான் எதிர்கொள்ள போறோம்னு அவங்க தலைவர்கள் சொல்றாங்களே.
அதெல்லாம் சும்மா, அதாவது எப்படின்னா அந்த வடிவேல் சொல்லுவான்ல, டேய் போய் கல்ல விடு, கடையை மூடிட்டு போனானா அவன் நமக்கு அடிமை, யாரா அடிச்சதுன்னு கேட்டானா அவன் நமக்கு அடிமை, அவனுக்கு நம்ம அடிமை அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் கல்ல விடுவாங்க. அவங்க பேசாம தலை இங்க பாருங்க, செல்வர் பெருந்தகை பாருங்க, நான் பேசவே இல்லைங்க, யாரை பேசுறாங்கன்னா அது எப்படி இதே மித்த விஷயத்துல எல்லாம் வந்து நீங்க பேசாம மித்தவங்க பேசுனா நீங்க பேசாம இருந்திருப்பீங்களா? அவங்களெல்லாம் விட்டு பேச வைப்பாங்க. பேச வச்சு அதுக்கு என்ன ரியாக்ஷன் வரும்? இப்ப பாருங்க, ஆர் எஸ் பாரதியோட பையன் போடுறாருல, ஏ அங்க நீங்க பதினொன்னு தான் முன்னிலை, அப்ப நாங்க இங்க பதினோரு சீட்டு தான் தருவோம் காங்கிரஸ்க்குன்னு. அவங்க பதினோரு கூட எடுக்கல, ஆறு வாங்கினாங்க அசிங்கமானு வச்சுக்கோங்க. அதை விட கீழமா கீழே போயிட்டாங்க. அதனால அப்ப இந்த மாதிரிலாம் ஏன் பேசுறாங்க?
இதெல்லாம் எப்படின்னா ஒரு வெள்ளோட்டம் விட்டு பாக்குறது. நீ இப்படி சொல்லு, அதுக்கு அவங்க என்ன ரியாக்ஷன் பண்றாங்கன்னு பாப்போம். நீ இப்படி பேசு, அதுக்கு அவங்க என்ன ரியாக்ஷன் பண்ணாங்கன்னு பாப்போம். இந்த மாதிரி இவங்களுக்குள்ளேயே இது பண்ணி இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா கலகலக்குதுன்றது நமக்கு தெரியுது. திமுகவோட கூட்டணிக்குள்ள பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு. நீங்க பாக்கலாம், இதுக்கு முன்னாடி எல்லாம் இது வரைக்கும் அந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்த போலாம் கூட, இல்ல உள்ளாட்சி தேர்தல்னா கூட இந்த மாதிரியான சலசலப்புகள் எதுவுமே இல்லை. அப்படியே ரொம்ப இன்டாக்டா அப்படி இருந்தாங்க. இப்ப இந்த சலசலப்புகள் வருது அப்படின்னா அவங்களுக்கு காரணம் எதிரில் டிவி கே அப்படின்ற ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷனான ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்கு. குடுக்குறியா இல்ல நான் டிவி கேக் போயிட்டுமா, குடுக்குறியா இல்ல நான் டிவி கே போயிட்டுமாங்கிற ஒரு த்ரெட் வந்து இன்னைக்கு திமுக ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததா ஒரு பிளே கூட பாருங்க, இன்னைக்கு அவர் வைகோ அவர்கள் வந்து மதிமுகல இருந்து அவர் மல்லை சத்யா அவர்களை வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு அவர் போய் டிவி கேன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
அதாவது டிவி கேவா டிவி கேவா, அதாவது பொதுவா அந்த மக்கள்லாம் வந்து எலெக்ஷன்ல நின்னா யார் ஒருத்தர் ஒரு ஸ்டார் கேண்டிடேட் நிக்கிறாரோ அவர் பேர்லயே சும்மா ஒரு சுயேட்சையா ஒரு பத்து பேரை நிக்க வைப்பாங்க, மக்களை குழப்பி விடலான்னு.
ம்.
சோ அப்ப திமுக எந்த லெவலுக்கு போகுது, என்னெல்லாம் பண்ணுது அப்படின்றத இதை நின்னு கவனிக்கிறவங்களுக்கு புரியும் இந்த அரசியல் என்ன அப்படின்றது. ஆனா திமுக இந்த முறை வந்து கடுமையான பயத்திலையும் பதற்றத்திலையும் அச்சத்திலையும், ஏன்னா ஆட்சி ஒழுங்கா கொடுக்கல, மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. நீங்க எங்க போய் மைக்க நிக்கினாலும் மைக்க கடிச்சு துப்புற அளவுல கடுப்பாயி கத்தி தான் தீக்குறாங்க. என்னென்ன அசிங்கமா கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு மக்கள் பேசுறாங்க. நம்மளாம் என்ன இதுக்காக நம்ம உட்காந்து என்ன நடக்குது அப்படின்லாம் நோட் பண்றதை விட மக்கள் கேட்கிற கேள்வி இன்னும் ஆணியில் அடிச்ச மாதிரி இருக்கு, சம்மட்டியில் அடிக்கிற மாதிரி மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா களத்துல பாதிக்கப்படுறவங்க அவங்கதான். அதனால மக்கள் கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது வந்து பெரிய லெவல்ல இருக்கு. ஆனா திமுக அதை ஒரு பர்சன்ட் கூட ஏத்துக்க தயாரா இல்ல. அவங்க ஏதோ ஒரு திரிசங்கு சொர்க்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆஹா, பாலாறும் தேனாரும் ஓடுது, மாதம் மும்மாறி பொழியுது, மக்கள் எல்லாம் நல்லமா சிறப்பா வாழ்றாங்க அப்படின்னு இருக்காங்க. ஓட்டு கேட்டு தெருவுக்கு போவாங்கல்ல, அப்பதான் அவங்களுக்கு தெரியும் நிலைமை என்னன்னு. மக்கள் ஓட்டு குத்துனதுக்கு அப்புறம் ரிசல்ட் பார்த்தா இன்னுமே அவங்களுக்கு தெளிவா புரியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். மக்கள் வந்து சமூக நீதி கூட்டணியை விரும்புறாங்களா இல்ல NDA கூட்டணியை விரும்புறாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ எங்க கூட
சமூக நீதினா என்னன்னு ஸ்பெல்லிங் கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்கள போய் சமூக நீதி கூட்டணிங்கிறீங்க. சமூக நீதிக்கு என்ன செஞ்சாங்க? வேங்கை வயல்ல அந்த மலத்தை கலந்தவங்கள இன்னைய வரைக்கும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. என்ன சமூக நீதிக்கு செஞ்சுட்டாங்கன்னா அவங்க சமூக நீதி கூட்டணி வேற, நீங்க வேற வெக்கமே இல்லாம வேற சொல்லிக்கிறீங்க பாருங்க.
அவங்க அப்படி சொல்லிக்கிறாங்க மேம்.
அப்ப அதை நீங்களும் சொல்லாதீங்க. மீடியாக்கெல்லாம் அவங்கள என்ன நீங்க அதை வந்து ப்ராபகேட் பண்றதுக்கு தான் நீங்க இருக்கீங்களா? அவங்கள கேட்கணும், ஏன் சமூக நீதினு சொல்றீங்க, என்னையா செஞ்சீங்க சமூக நீதிக்குன்னு கேட்கணும் திருப்பி அவங்கள. இந்த அவங்க சொன்னாங்களே கனிமொழி அக்கா, பேருக்கு பின்னாடி நாங்க ஜாதி பேரை போட்டுக்காம இருக்கிறதா இவங்க சமூக நீதினு நினைச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் இவங்களோட அறிவா இருக்கு. ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடிருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பேருக்கு பின்னாடி இருக்க ஜாதி அழிச்சுட்டா ஜாதி அழிஞ்சிருமா?
கண்டிப்பா கிடையாது மேம்.
அப்புறம் அப்புறம் என்ன நீங்க வந்து பெரியார் ஜாதி அழிச்சிட்டாரு அப்படிங்கிறீங்க?
எங்க கூட இணைந்து இந்த ஒரு டாபிக் குறித்து பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.